வணக்கம், Naan Cinema Rasigan. இன்றைக்கி தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய நந்தன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோடைய டேரக்டர் வந்து இரா சரவணன். இதில் ஹீரோவாக நம்ம சசிகுமார், அப்புறம் ஸ்ருதி பெரியசாமி, அப்புறமா பாலாஜி சக்திவேல் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு ஒரு எளிய மனிதர் வராரு. அது ஒரு ரிசர்வ் தொகுதி. அவரால் வர முடிஞ்சுதா இல்லையா, அதுக்கு பின்னாடி என்னென்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத இந்த படம் ரொம்ப டீட்டெயிலிங்காக பேசியிருக்கோம். படத்துடைய ஆரம்பத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. அங்கே ஏற்கனவே ஊராட்சி மன்ற தலைவராக தொடர்ச்சியாக இருக்கிறாரு நம்ம பாலாஜி சக்திவேல். இந்த முறையும் அவரையே ஜெயிக்க வைக்கிறதா அவர் சம்மந்தப்பட்ட அந்த குரூப்பெல்லாம் பேசி ஒரு லாபி பண்ணி அவர் ஜெயிக்க வைக்கிறதா பேசியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அது ஒரு ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்ட செய்தி தெரியுது. இப்போது தனக்கு விசுவாசமான ஒரு அடிமை ஒருத்தனை நிற்க வச்சு பின்னாடி இருந்து அவங்க இயக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாரு. அதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கிறதா நம்ம ஹீரோ சசிகுமாரை. சசிகுமார் அவர் வீட்டில் வேலை செய்துக்கிட்டு அவருக்கு ரொம்பவே ஊழியம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த சசிகுமார் இவருடைய ஒரு சிறந்த அடிமையாக இருக்கிறாரு. இப்போது இவர் அந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் ஜெயிச்சாரா இல்லையா, அதுக்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத அந்த படத்துடைய மொத்த கதையும். இந்த கதையை ரொம்பவே அழகாக சிறப்பாக சொல்லியிருந்தார் டைரக்டர் இரா சரவணன். நிறைய அரசியல் குறியீடுகள், நிஜத்தில் நடந்த நிறைய சம்பவங்களின் தொகுப்பு. எளிய மனிதன் அப்படியெல்லாம் ஒரு பெரிய பதவிக்கு வர விட்டுற மாட்டாங்க. கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா சசிகுமார் இந்த கேரக்டருக்கு ரொம்பவே பொருத்தமாக இருப்பார். அந்த முதலாளிக்கு விசுவாசமான ஒரு வேலைக்காரன் அவங்க வீட்டில் போய் எல்லா வேலையும் செய்கிறது. ஜெயஜானி கூட அந்த ஊராட்சி மன்ற ஆஃபீஸுக்கு வருவார். ஆஃபீஸ் பூட்டி இருக்கும். ஸ்கூலில் கொடி ஏற்றுறதுக்கான ஒரு சம்பவம் இருக்கும். அங்கே அவர் புறக்கணிக்கப்படுவார். இப்படி அந்த கேரக்டர் ஒரு இடத்துல புறக்கணிக்கப்படுறது. அப்புறமா இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு சீன் உண்டு. அந்த இடத்தெல்லாம் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். மனைவியாக வரக்கூடிய அந்த ஸ்ருதி பெரியசாமி ரொம்பவே ஒரு சிறப்பான நடிப்பு. அவருக்கு ஒரு சின்ன பையன் வரான், அந்த பையனுடைய நடிப்பு. பாலாஜி சக்திவேல் இந்த கேரக்டருக்கு ரொம்பவே பொருத்தமாக இருந்தார். இப்போ அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு வேடத்துக்கு நம்ம ஸ்டாலின் அவரும் ரொம்ப பொருத்தமாகவே இருந்தார். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு முறை போய் பார்க்க வேண்டிய நல்ல படம் தான் இது. இந்த படத்துக்கு இன்னும் உயிரோட்டமாக அமைஞ்சது ஜிப்ரானுடைய மியூசிக். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.